அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம. புனிதமான ஸலவாத்துகளை சொல்வோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. நபி சலாம் சொல்பவர்கள் நான் சொல்லித் தருகிற இதே முறையில் நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். நபியவர்களுக்கு அருகாமையில் இருந்து சலாம் சொன்ன பெரும் பாக்கியத்தை உங்களுக்கு அல்லாஹ் தந்து விடுவான். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், யா ஷஃபீஅல் முதினிபீன், யா ராஹத்தல் ஆஷிகீன். அதே போன்று அபூபக்கர் நாயகம், உமர் நாயகம் ஆகிய இருவர்களுக்கும் இங்கிருந்து நாம் சலாம் சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்க யா அமீர் அல் முஃமினீன் அபாபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. தமிழிலும் தாராளமாக சொல்லலாம். மூன்றாவது அஸ்ஸலாமு அலைக்க யா அமீர் அல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. தமிழிலும் சேர்ந்து சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, உங்களின் மீது சலாம் உண்டாவதாக. ஹஸ்ரத் அபூபக்கர் நாயகம் அன்னவர்களே, உங்களின் மீது சலாம் உண்டாவதாக. ஹஸ்ரத் உமர் நாயகம் அவர்களே, உங்களின் மீது சலாம் உண்டாவதாக. அல்லாஹ் கபூல் செய்வானாக. உயிருக்கும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடங்கி இருக்கிற புனிதமான ரவுலத்துல் ஜன்னா இதோ இங்கிருந்து 100 மீட்டரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் புனிதமான ரவுலா ஷெரீஃப் இருக்கிறது. இந்த இடத்திலே நீங்கள் வந்து சலாம் சொல்லக்கூடிய நல்ல நசீபை உங்களுக்கு அல்லாஹ் விரைவாக தந்தருள்வானாக. அசர் தொழுகையினுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. இதை கேட்டவாறே நீங்கள் நபியவர்களின் மீது ஸலவாத்துகளையும் சலாமையும் எத்தி வையுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன்.
أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه. أشهد أن محمدا رسول
أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا
اللهم رب هذه دعوة التامة والصلاة القائمة آتي سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الشفاعة ورد حوله من قيامة لا تخلف. இந்த வீடியோவை காண்பவர்கள் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்துகளை அதிகமாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஸலவாத் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின் அடிப்படையில் இங்கிருந்து சொல்லப்பட்டதாக அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த இடத்தை தன்னிறைவாக நீங்களும் குடும்பத்தார்களும் நம்முடைய சேனலின் வாயிலாக நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய அனைவர்களும் நிரப்பமாக புனிதமான மதீனத்துல் முனவ்வரா, மக்கத்துல் முக்கர்ரமா போன்ற இடங்களில் வந்து நல்ல விதத்தில் இங்கு இருக்கிற நல்ல நசீபை பெறுகிற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக. இந்த இடத்திற்கு நிரப்பமாக வந்து இங்கிருந்து சலாத்தும் சலாமும் சொல்வதற்கான சூழலை அல்லாஹ் அமைப்பானாக. உயிருக்கும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் சலவாத்துகளை சொல்வதோடு சலாமையும் சொல்லுங்கள். உங்களுடைய சலாம் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியிலிருந்து நீங்கள் சொல்கிற சலாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவிலிருந்து சொல்லப்பட்டதாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. புனிதமான இந்த இடங்களை காண்பதற்கான நல்ல சூழலை அல்லாஹ் அமைத்து தருவானாக. துவாக்கள் நிறைய செய்யுங்கள், துவாக்களில் மறந்து விடாதீர்கள். அல்லாஹு தாலா நிரப்பமான இந்த நசீபை அனைவர்களுக்கும் தருவானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துவாவை பெறுகிற நல்ல சூழலை அல்லாஹ் வாழ்க்கையில் நிரப்பமாக தந்து அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்ல மக்களாக நம்மை ஆக்கி வாழும் காலமெல்லாம் பிறர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. மரணம் வரை பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் மருத்துவமனையின் சிரமங்கள் ஏற்படுவதை விட்டும் அல்லாஹ் பரிபூரண பாதுகாப்பை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.